Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே. சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே. சொல்லுக்குள் பொருளைப் போல் வாழ்ந்தீரே, சொல்லுக்குள் பொருளைப் போல் வாழ்ந்தீரே. சொல்லும் உன் சரித்திரமே மகாசுவாமியே, காஞ்சி மகாசுவாமியே. ஈராறு வயதில் தண்டம் ஏற்றீர், மூவாறு வயதில் உலகை வலம் வந்தீர். ஈராறு வயதில் தண்டம் ஏற்றீர், மூவாறு வயதில் உலகை வலம் வந்தீர். நாலாறு வயதில் உம்மை போற்றிட்டதே, ஞாலம் போற்றிட்டதே. நாலாறு வயதில் உம்மை போற்றிட்டதே, ஞாலம் போற்றிட்டதே. ஐயாறு வயதில் நீரே தெய்வமானீர், எங்கள் தெய்வமானீர். சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே. கண்ணிரண்டும் காந்தமாயே தேடுமே, கண்கள் அதை கண்டாலே பாவம் தீரும். கண்ணிரண்டும் காந்தமாய் ஏ தேடுமே, கண்கள் அதை கண்டாலே பாவம் தீரும். வாய் திறந்து பேசிட்டால் கரை சேரும், ஜென்மம் கரை சேரும். வாய் திறந்து பேசிட்டால் கரை சேரும், ஜென்மம் கரை சேரும். அபய கைகள் கண்டதும் ஜெயம்தானே, வாழ்வில் ஜெயம்தானே. சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே.
ஆலடியில் அமர்ந்திட்ட குருநாதரே, காலடியில் பிறந்தீரே ஜெகத்குருவாய். ஆலடியில் அமர்ந்திட்ட குருநாதரே, காலடியில் பிறந்தீரே ஜெகத்குருவாய். மாவடியில் அமர்ந்தீரே மகாசுவாமி காஞ்சி மகாசுவாமி. மாவடியில் அமர்ந்தீரே மகாசுவாமி காஞ்சி மகாசுவாமி. சேவடியை போற்றிட கவலை தீர்ப்பீர், எங்கள் கவலை தீர்ப்பீர். சேவடியை போற்றிட கவலை தீர்ப்பீர், மன கவலை தீர்ப்பீர். சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே. சொல்லெல்லாம் போதுமோ உனை பாடவே, சொல்லுக்குள் அடங்கிடுமோ உன் சரிதமே. சொல்லுக்குள் பொருளைப் போல் வாழ்ந்தீரே, சொல்லுக்குள் பொருளைப் போல் வாழ்ந்தீரே. சொல்லும் உன் சரித்திரமே மகாசுவாமியே, காஞ்சி மகாசுவாமியே. ஓம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீசந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். குருவருளால் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரதாசன் இல சங்கர் அவர்கள் மனதில் மலர்ந்த பாடல்.